Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவுடைய ரேட்டு பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து தேங்காய், அதாவது சின்ன சின்ன தேங்காய் வந்து எவ்வளோக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு தேங்காய் வந்து நாற்பது ரூபா அப்படின்னு, சின்ன சின்ன தேங்காய் வந்து மூணு தேங்காய் நாற்பது ரூபான்னு காஞ்சிபுரத்தில் கிடைக்கிது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.